அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் கா.லோகேஷ்வரன். ஐந்தாம் வகுப்பு, எஸ்.என்.எஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, குண்ணுமுறிஞ்சி, திருவண்ணாமலை. வாகை தமிழ்ச்சங்கம் நடத்தும் இன்றைய தலைப்பு உலக நீர் நாள். வாழ்வாதாரமான நீரை பற்றி பேசுவதில் நான் மிகவும் பெருமை கொள்கிறேன். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுகு. எந்த ஒரு உயிரும் நீர் இல்லாமல் இவ்வுலகில் வாழ இயலாது என்று கூறுகிறார் வள்ளுவர். இந்த பூமியின் ஆதாரமே நீர்தான். நீரை உலகத்திற்கு வழங்குகின்ற மழை இல்லை என்றால் எந்த ஜீவராசிகளும் வாழ்ந்திட முடியாது. நீரின் சிறப்பு. பூமியில் எழுபத்தி ஓராம் சதவீதமானது நீரினாலும் இருபத்தி ஒன்பதாம் சதவீதமானது நிலத்தினாலும் உருவாகி உள்ளது. மழை இல்லை என்றால் விவசாயம் இல்லை. விவசாயம் இல்லை என்றால் உணவில்லை. உணவில்லை என்றால் இவ்வுலகில் எந்த உயிரும் இல்லை. இதனால்தான் திருவள்ளுவர் விசும்பின் துளிவிழி நல்லார் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது என்று வான் சிறப்பினை பாடுகிறார். நமது முன்னோர்களும் நீரை தெய்வமாக போற்றி வந்துள்ளனர். இளங்கோ அடிகளார் மாமழை போற்றுதும் என மழையை வணங்கி தனது காப்பியத்தை ஆரம்பித்திருக்கின்றார். நீரின் பயன்கள். நீரானது மரம், செடி, கொடி போன்ற இயற்கைக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் தேவையாக விளங்குகிறது. நீரானது குடிப்பதற்கும் சமைப்பதற்கும் அன்றாட தேவைக்கும் என்று மட்டும் அல்லாது மின்சக்தி உற்பத்தி, விவசாய செய்தல் ஆகியவற்றிற்கு பயன்படுகிறது. கங்கை, யமுனை, காவேரி, தென்பெண்ணை என்று நீரை பெண்களோடு ஒப்பிட்டு கூறுவர். இத்துணை பெருமை பெற்ற நீரை போற்றும் வகையில் மார்ச் இருபத்தி இரண்டாம் நாள் உலக நீர் நாளாக கொண்டாடப்படுகிறது. ஆகையால் நீரை வீணாக்காமல் அளவோடு பயன்படுத்தி வளமோடு வாழ்வோம். வாய்ப்புக்கு நன்றி.